ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சித்தார்த்துக்கு வந்து அவங்க ஸ்வீட் அசோசியேஷனில் வந்து பதவி கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் எலெக்ஷன் நடக்காமலே சித்தார்த்தையை வந்து அந்த இடத்துல பதவிக்கு வந்து நிர்ணயிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அந்த அசோசியேஷன்ல இருந்து கொஞ்சம் பேர் மாலையெல்லாம் போட்டு சித்தார்த்தை பாராட்டிட்டு இருக்காங்க சர்ப்ரைஸ் கொடுத்து. அப்படின்னு பார்த்து ஒரு லேடி வராங்க. ஸோ புதுசாக வராங்க போல இருக்கு. சொல்லப்போனால் இவங்க வந்து ஒரு புது வில்லி போல இருக்கு. அப்போ அவங்க வந்தது எல்லாரும் வர வைக்கிறாங்க. ஆனால் தாத்தாவோட மூஞ்சி மட்டும் மாறிடுது அந்த இடத்துல. ஸோ அவங்களோட அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு போல. அதனால தான் தாத்தா மூஞ்சி வந்து சுருண்டு போய் இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அவங்களும் பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஊர் தலைவர்களும் தர்மகர்த்தாவும் நேரா நம்ம சித்தார்த் வீட்டுக்கு கிளம்பி உடனே தாத்தா கிட்ட வந்து என்னோட தர்மகர்த்தா பதவி காலம் முடிச்சிருச்சுங்க ஐயா, இந்த கோவிலுக்கும் ஊருக்கும் உங்க குடும்பம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அதனால ஒன்பது ஊரும் நீங்க தான் தர்மகர்த்தாவா வரணும்னு தெரிவு செஞ்சிருக்காங்க, அதனால தான் இந்த நவபாசன சிலையையும் நகையையும் உங்க வீட்டிலே வச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு கொடுத்ததும் நம்ம தாத்தா இருந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்ன இது அடுத்தடுத்து சந்தோஷம் வந்துட்டே இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறமா சிலையையும் நகையும் எடுத்துக்கொண்டு ராணி ஒரு கபோர்ட்ல எடுத்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம தமன்னா கிங்குக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அந்த வில்ல என்ன பண்றான்னா ஒரு கல் மாதிரி ஒன்று கொடுத்து இந்த கல் வந்து தெய்வ சக்தியும் சரி அதுக்கு எதிர்மறையான சக்திகளை உள்வாங்கி நமக்கு உதவி பண்ணும். இந்த கல்லை மட்டும் உங்க வீட்டில் வச்சீங்கன்னா அது அந்த நவபாசன சிலையோட சக்தியை தனக்குள்ள உள்ள உள்வாங்கினதும் கருப்பு நிறம் ஆகும். அதுக்கப்புறமா அந்த சிலையை நீங்க எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னதும் சாவித்திரிக்கு எங்கும் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாம அந்த கல்லை எடுத்துட்டு வந்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாவித்திரி வந்து என்ன ஆச்சு மாலையெல்லாம் இருக்கு அப்படின்னு போதும் நம்ம சித்தார்த்தை நம்ம ஸ்வீட் அசோசியேஷனோட தலைவராக்கியிருக்காங்க அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தாத்தாவுக்கு தர்மகர்த்தா பதவி கிடைச்சிருக்கு அப்படின்னதும் பாத்தியா எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம தாத்தா ரொம்ப சோகமா இருந்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன ஆச்சு தாத்தா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னது, எப்பா சித்தார்த் இப்போ வந்து போனாலே அந்த பொண்ணு அவன் கூட எலெக்ஷன்ல நிற்கிறதா இருந்தா, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் தான் நிற்காம போயிருக்கான், ஆனால் அவளோட அப்பாவுக்கு எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனையை வந்து சொல்லி முடிக்கிறாங்க தாத்தா. இப்போ இவ தானா விலகின மாதிரி தெரியலப்பா, ஏதோ திட்டம் போட்டு விலகின மாதிரியே இருக்கு, இவன் என்னென்ன பண்ணுவான்னு கூட தெரியலையே, ஏன்னா அவனே சரியான மோசம், அவனோட பொண்ணு மட்டும் நல்லாவா இருப்பா அப்படின்னு போதும். ஐயோ எதுக்கு தாத்தா நடக்காத விஷயத்தை நினைச்சு பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நவபான நவபாசன சிலை கூட நம்ம வீட்டில் தான் இருக்கு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ராணி வந்து எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.